Hey guys, நான் எப்படி இந்த க்ளே பாட்ஸ்லாம் சீசன் பண்ணுவேன் அப்படின்றது தான் காட்ட போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் ரெண்டு மண் சட்டி வாங்கியிருந்தேன். ஒன்று வந்து இந்த கீரை கடையிறதுக்கு அண்ட் இன்னொன்று வந்து சாம்பார் இல்லாட்டி நம்ம மீன் குழம்பு அதெல்லாம் வைக்கிறதுக்காக ரெண்டு வாங்கியிருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நல்லா தண்ணி பிடிச்சி அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை நெக்ஸ்ட் டே வந்து தூக்கி தூர ஊற்றிடுங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு நம்ம எண்ணெய் வந்து அப்ளை பண்ணோம். நான் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லெண்ணெய் நல்லா ஊற்றிட்டு எல்லா சைடும் படுற மாதிரி முன்ன பின்ன எல்லா சைடும் படுற மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து அந்த ஆயில் எல்லாத்தையுமே வந்து அந்த மண்பானை வந்து சூப்பராக அப்சர்வ் பண்ணிவிடும். இதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி களைஞ்ச தண்ணி இருக்குல்ல, அதை வந்துட்டு நல்லா ஊற்றிட்டு அதை வந்து கேஸை சிம்மில் வச்சு லைட்டாக அந்த பபிள்ஸ் வர வரைக்கும் அப்படியே விட்டுறணும். இந்த மாதிரி பொங்கி வருதுல அந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சீசனிங் வந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் இந்த க்ளே பாட் வந்து நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் இதுக்கப்புறம் கொஞ்ச நாள் மட்டும் தாளிக்காமல் லாஸ்ட்டாக தாளித்து கொட்டிக்கோங்க. ஸோ இன்னும் லைஃப் ரொம்ப நல்லா வரும். இன்னொரு ப்ளாகில் மீட் பண்ணுறேன். பாய்.